ஜூலை பதினொன்று வரலாற்றில் இன்று உலக மக்கள் தொகை தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஒன்பதில் இரு நகரங்களின் கதை என்ற நாவலை சார்லஸ் டிக்கின்ஸ் வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டில் ஜோசப் ஸ்வான் ஒளிரும் விளக்குக்கான மின்சார ஒளி கார்பனை கண்டுபிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் நெதர்லாந்தில் எட்டு மணி நேர வேலையும் ஞாயிறு விடுமுறையும் சட்டப்பூர்வமாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று மங்கோலியா சைனாவிடமிருந்து விடுதலை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு முதலாவது உலக சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் சீலியில் செப்பு சுரங்கங்கள் தேசியமயமாக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உலக மக்கள் தொகை ஐநூறு கோடியை தாண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அமெரிக்காவின் முதலாவது விண்வெளி நிலையமான ஸ்கைலேப் பூமிக்கு திரும்பும்போது உடைந்து சிதறி இந்து சமுத்திரத்தில் விழுந்தது. இரண்டாயிரத்தி நான்கில் மும்பை புறநகர் பகுதியில் இன்று ஏழு ரயில் குண்டுகள் வெடித்தன.